அஸ்ஸலாமு அலைக்கும் மௌலானா.
அலைக்கும்
நீங்க வந்து நீங்க பிரான்ஸ்ல வந்து உங்களுடைய அனுபவத்தை ஏதோ சொல்லுங்களேன் மக்களுக்கு. என்ன அனுபவம் உங்களுக்கு? நாட்டு மக்கள், இந்த ஈமான், தொழுகை, இஸ்லாம் எப்படி இருக்கீங்க இப்போ நீங்க பார்த்த வகையில?
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஒரு அற்புதமான ஒரு நாடு. இதுவரைக்கும் கண்டிராத சில காட்சிகள் எல்லாம் நமக்கு பார்க்க முடிஞ்சுச்சு. எல்லா மக்களும், எல்லா நாட்டு மக்களும், மொரோக்கோ, அரபு நாட்டு மக்கள், இந்திய மக்கள், ஒரே மஸ்ஜிதில் எல்லா மக்கள், 10 நாடுகளை சார்ந்த மக்களும் ஒன்று கூடுறாங்க. ஒரே நிலையில பார்க்க வேண்டிய ஒரு அற்புதமான காட்சி. அதே ஈமான் தொழுகையில அவங்களுடைய ஈடுபாடு, தொழுகைங்கும் போது எல்லா பள்ளிகளுமே நிறைஞ்சு கார் பார்க்கிங்க்கு வழி இல்லாத அளவுக்கு, நெருக்கடியான அளவுக்கு கூட்டம் கூடிடுறாங்க அந்த தொழுகையினுடைய நேரத்தில். இது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். அதுபோல நம்ம அசோசியேஷன் சங்கத்தில் நம்ம வந்து தராவி நடத்துகின்ற பொழுது பல்வேறுபட்ட வேலைகளில் மக்கள் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு தொழுகையினுடைய நேரத்தில் எல்லாரும் ஒன்று கூடுறாங்க. அதில் வந்து பனி குளிரினுடைய இந்த நேரமாக இருந்தாலும் கூட ஆண்களும் பெண்களும் சின்ன குழந்தைகளும் இந்த இபாதத்தின் மீது உள்ள ஆர்வம். பொதுவாகவே இது எல்லா நாட்டு மக்களினுடைய இயல்பே ஒரு வணக்க வழிபாடுகள் அதிக ஈடுபாடு. அதுலேயும் ஒவ்வொரு பள்ளியாசர்களையும் கிட்டத்தட்ட ஒரு 4-5 பள்ளியாசர்களை நம்ம பார்த்துருக்கோம். தொழு வைக்கக்கூடிய இமாம்கள்கிட்ட பேசியிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லாருமே அரபு பேசக்கூடியவங்க தான். நல்ல ஒரு பண்பாடு, அதாவது எல்லாத்தையுமே சிரிச்ச முகத்தோட அவங்க அரவணைச்சு பேசுகிறாங்க. எங்கேருந்து வந்திருக்கீங்க, என்ன நம்மள்ட்ட பேச்சு கொடுக்குறாங்களே. எந்த ஊர்லேயும் இமாம்கள் அரபு அப்படிங்கும்போது ஒரு மற்ற சவுதி வெளிநாடுகள்லாம் வந்து இந்த அரபிகள் வந்து அப்படி அணுக மாட்டாங்க மக்கள்கிட்ட. இவங்க வந்து சாதாரணமாக எளிய முறையில் எல்லாத்தையும் மக்கள்கிட்ட அணுகுறாங்க. நம்ம இந்திய நாட்டில் உள்ள, தமிழ்நாட்டில் உள்ள உலமாக்களோட தொடர்பு இருக்கிற மாதிரி உள்ள மக்களாகத்தான் இவங்க பார்க்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
உங்களுக்கு இந்த பள்ளியாசல் எப்படிங்க? இல்லை ஒவ்வொரு வக்தும் கூட்டம் வந்துச்சாங்க, நிறைய கூட்டம் வந்துச்சா? நீங்க பல பள்ளி போய் தொழுவு போறீங்க, எவ்வளவு கூட்டத்தை பார்த்தீங்களா நீங்க?
மாஷா அல்லாஹ், வக்துக்கு முன்னாடி நம்ம போய் உட்காரும்போது சாதாரணமாக தெரியும். ஆனால் தொழுகை முடியும் போது தான் இடம் இல்லாமல் பள்ளிக்கு வெளியிலையும் அவங்க நின்று தொழுகையில் அங்கங்கே சேர்ந்துக்கிற மாதிரி பார்க்கும்போது தான் டிராஃபிக் ஆகுது, வண்டிகளை எடுத்து நகர்த்த முடியாத அந்த அளவுக்கு கூட்ட நெரிசல்கள். மக்கள் அந்த அந்த நேரத்தில் வந்து வந்து கூடிடுறாங்க ஜமாத்துடைய நேரத்தில்.
இப்போ இங்க 10 மணிக்கு, அதாவது ஜூன் மாசம் வந்தா 10 மணி நோன்பு திறப்பாங்க. அது மட்டும் இல்ல, கடுமையான வேலைக்கு மத்தியில நோன்பு வச்சுக்கிட்டு பள்ளிக்கு தொழு வருவாங்க. இது ஆப்பிரிக்கா மக்கள், அரபு மக்கள், அது நம்ம மக்கள், இந்திய மக்கள் செய்வாங்க. ஆனா இது வித்தியாசமான காட்சி நீங்க பார்த்திருப்பீங்களே.
கண்டிப்பா கண்டிப்பா. அதான் நான் நினைக்கிறேன். இப்ப நம்ம இந்த வருஷம் தராவிக்கு வந்திருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். இந்த நேரம் வந்து நோம்பினுடைய நேரங்கள் வந்து நம்ம ஊர் உடைய டைம் மாதிரி தான் இருந்தது. இப்போ உள்ள நேரத்துல மகரிபு 8, 8:30க்கு வருது. அப்போ 10 மணிக்கு 11 மணிக்கு வரும்போதெல்லாம் எவ்வளவு நேரம் அவங்க நோன்பு இருந்திருப்பாங்க. உண்மையிலேயே இந்த மக்கள்லாம் இஸ்லாத்தினுடைய ஈமான்ல ஒரு பிடிப்பாடு, 20 மணி நேரத்துக்கு மேல நோன்பு இருக்காங்கன்னா அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய ஒரு ஈமானியத்தான ஒரு பலம் தான் அது.
அற்புதமான காட்சியை நீங்க பார்த்திருப்பீங்க, புதுவிதமான அனுபவமா இருக்கும் உங்களுக்கு இல்ல?
அல்ஹம்துலில்லாஹ். மிகப்பெரிய ஒரு நாட்டினுடைய சூழல்களும் அப்படித்தான். நடைமுறைகள்ல இந்த சட்ட ஒழுங்குகளை, போக்குவரத்து அந்த விதிகளெல்லாம் வந்து மீறாம நடக்கக்கூடியதெல்லாம் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். எல்லா பக்கமும் இயற்கையாக அமைச்சிருக்கிறாங்க. அல்லாஹ் வந்து இயற்கையை ஒரு சீரு ஃபில் அர்தி என்று அல்லாஹ் சொல்றான். பூமிகளை எல்லா பக்கமும் நீங்க பார்வையிடுங்கன்னு. அந்த வகையில இது அல்லாஹ்வுடைய ஒரு அத்தாட்சிகள்ல ஒரு அத்தாட்சின்னு தான் அந்த நாட்டினுடைய அந்த சூழல்கள் அமைப்புகளை நான் பார்க்கறேன்.
சந்தோஷம். உங்களுக்கு இந்த பிரான்ஸ் வந்து எப்படி ஒரு நல்ல ஒரு அனுபவம்?
அல்ஹம்துலில்லாஹ், நல்ல ஒரு கிளைமேட்டுடைய எப்படிலாம் மக்கள் வாழ்றாங்க, எப்படிலாம் வந்து இவங்க இருக்கிறாங்கங்கிறத நல்ல ஒரு அனுபவம் கிடைச்சிச்சு.
ரொம்ப சந்தோஷம். அஸ்ஸலாமு அலைக்கும்.